உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் எனும் செருக்கு என்ற குறள். அது நான் பெருமை உடையேன், நான் வள்ளல் தன்மை உடையவன் அப்படின்ற அந்த பெருமிதம், செருக்குன்னா பெருமிதம், யாருக்கு கிடைக்கும்னு கேட்கிறார். இது 598வது குறள், ஊக்கமுடைமை. வள்ளியம் எனும் செருக்கு யாருக்கு கிடைக்கும் என்றால் அந்த சிந்தனை உறுதி உடையவர்களுக்கே கிடைக்கும். உள்ளம் இல்லாதார் எய்தார்னா அந்த உள்ளத்திலே உறுதி இல்லாதவர்களால் தர்மத்தை கூட செய்ய முடியாது. பிறருக்கு செய்வது கூட ஒரு நாள் செய்வாங்க, 10 நாள் செய்ய மாட்டாங்க. கர்ணனை சொல்லும்போது நம்மெல்லாம் அந்த புராணத்துல படிக்கிறோம். எப்படி அவர் வந்து தானம் செய்யறது யோசிக்கிறதே கிடையாது, எடுத்து டக்குன்னு கொடுக்கணுமா கொடுத்துருவாரு, அவ்வளவுதான். அது கூறு போட்டு கொடுக்குற பண்பு கிடையாது. கொடுக்கணும்னு நினைச்சா கொடுத்துரு, அவ்வளவுதான். இதுக்கு ஒரு பெரிய மனம் வேண்டும். இன்னும் நிறைய பேர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டே இருக்கிறான். 5 வருஷமா நினைக்கிறேன், ஆனா இன்னும் கொடுக்கலப்பா, டைம் வரலன்றான். இதுக்கெல்லாம் நம்ம கோள்களையா பார்த்துட்டு இருக்க முடியும். உள்ளத்திலே உறுதி இருந்தால் செய்யும் செயல்கள் செறிவு பெறும் என்பதே உள்ள உறுதி.